உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை ஆழ்வார்பேட்டையிலுள்ள அக்னி வளாகத்தில் கருடன் விண்வெளி சார்பாக கருடா ஏரோஸ்பேஸ் மூலம் பெண்களுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பேசிய சாம்குமார், கருடா ஏரோஸ்பேஸின் நமோ ட்ரோன் திதி யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் கிராமப்புற பெண்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் வானிலிருந்து வயல்களுக்கு கருடா ஏரோஸ்பேஸ் ட்ரோன் தொழில்நுட்பத்துடன் பெண் விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டும் 500 பெண்கள் பயிற்சி பெற்றிருக்கின்றனர். 446 ட்ரோன்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளது எனவும் கூறினார். இந்த திட்டத்தில் பெண்களுக்கு அத்தியாவசிய திறன்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல், பாரம்பரிய ஆண்கள் மட்டுமே விவசாயிகள் செய்து வரும் சூழ்நிலையில் பெண்களுக்கும் வளர்வதற்கான வாய்ப்பை இத்திட்டம் உருவாக்கியுள்ளது. நமோ ட்ரோன் திதி யோஜனா போன்ற முன் முயற்சிகள் மூலம் கிராமப்புற சமூகங்களில் பொருளாதார மேம்பாட்டை மேம்படுத்துவதில் கருடா ஏரோஸ்பேஸ் முக்கிய பங்கு வகிக்கும் என கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஷாம்குமார், கருடா ஏரோஸ்பேஸில் சீஃப் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கேன். இந்த மெயின் ப்ரெஸ் மீட் எதுக்காக இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம், வந்து உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நமோ ட்ரோன் தீதின்ற ஸ்கீம் மூலமாக இந்தியாவில் இருக்க எல்லா செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸுக்கு வந்து ஒரு 1000 ட்ரோன் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம கருடா ஏரோஸ்பேஸ் வந்து ஒரு 446 ட்ரோன் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். இது போக வந்து 500 செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மூலமாக அவங்களோட லிவ்லிஹுட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான். இதோட ப்ரோக்ராம் வந்து மார்ச் 11 வந்து ஒரு 11 லொக்கேஷன்ஸில் வந்து நடக்குது. Close to about 1000 drones வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 வீக் ட்ரைனிங் ப்ரோக்ராம். இதில் வந்து அக்ரி ட்ரோன் மூலமாக வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுப்போம் உமன்ஸ்க்கு. இது மூலமாக வந்து அந்தந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸ் வந்து ட்ரோன் வாங்கிட்டு ஸ்ப்ரேயிங் வந்து கொடுப்பாங்க ஃபார்மர்ஸ்க்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராமோட மெயின் இனிஷியேட்டிவ்.
சரி, என்ன ஃபீ என்ன இருக்கா?
இல்லை, இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து ஃப்ரீ தான். ஸோ இது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இது எப்படி ரெஜிஸ்டர் பண்றது?
இதன் மூலியமா வந்து அவங்க என்ன மாதிரி சேலரி கிடைக்கும் சார்?
இப்போ நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்மர்ஸ் வந்து ஸ்ப்ரேயிங்க்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 700லேருந்து 1000 ரூபா வரைக்கும் வந்து செலவு பண்ணுறாங்க. ஸோ உமன்ஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 700 to 1000 rupees வரைக்கும் சார்ஜ் பண்ணிக்கலாம். பர் டே பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஏக்கர் வரைக்கும் அவங்களால அடிக்க முடியும். 3000 ரூபாலேருந்து 4000 வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து அவங்களால சம்பாதிக்க முடியும்.
வந்து இது வந்து இந்த 1000 வந்து பெர் இயர் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நிறைய அதிகமான ட்ரோன்ஸ்.
இது இப்போ இனிஷியலாக இந்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 1000 ட்ரோன்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டு நம்ம ஃபினான்ஸ் இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணது வந்து ஒரு 15,000 ட்ரோன் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி தான். நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு 6,000 ட்ரோன்ஸும், அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ஒரு 8,000 ட்ரோன்ஸும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ 6,000னா 6,000 உமன்ஸுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுப்போம். 8,000 க்ளோஸ் டு அபவுட் 15,000 உமன்ஸுக்கு இப்போ வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் 3 இயர்ஸ் ட்ரைனிங் நம்மளது வந்து நம்மளோட சென்டர் வந்து OMR ரோட்டில் இருக்குது.
ட்ரைனிங் எங்க கொடுக்குறீங்க?
இது போக நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். இந்தியா முழுக்க இருக்க ஒரு 4-5 சென்டர்ஸ்ல நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம், அங்கே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்தந்த ஸ்டேட்ஸ், இன்னும் வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க எல்லா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கும் க்ளோஸ் அபவுட் 20 ஸ்டேட்டில் இருக்க செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த நமோ டிரைவ் டிடி ட்ரோன்ஸ் வந்து என்ன மாதிரி கேட்டகரிஸ் ட்ரோன்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க சார்? கவர்மெண்ட் செலக்ட் பண்ணி
அதான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்க கேட்டகரி பார்த்தீங்கன்னா அந்த ரூரல் டெவலப்மெண்ட்டில் இருக்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க செல்ஃப் ஹெல்ப் குரூப் ஸ்கூலில் உமனுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
அது உமனுக்கு ட்ரோன்ஸ் நிறைய வெரைட்டி ட்ரோன்ஸ் இருக்கு.
அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸ் மட்டும்தான்.
அது பெஸ்டிசைடு, வாட்டர் ஸ்ப்ரேயிங் அதெல்லாம் இன்க்ளூட் ஆகுது.
இல்லை, அக்ரிகல்ச்சர் ட்ரோன்னாலே உங்களுக்கு பெஸ்டிசைட் ஸ்ப்ரே பண்ணலாம், க்ரோத் ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரே பண்ணலாம், வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற ட்ரோன்ஸ் தான் உங்களுக்கு.
ட்ரைனிங்க்கு குவாலிஃபிகேஷன் ஏதாவது சொன்னீங்களா?
ஸோ ட்ரைனிங் பேசிக்காக வந்து அவங்க 10th முடிச்சிருக்கணும். ஸோ அதுதான் பேசிக் க்ரைட்டீரியா. இனிஷியலாக வந்து டிஜிசி ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் கம்பல்சரியாக இருந்தது. பட் எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் இப்போ பாஸ்போர்ட் இருக்காதுன்றதுனால Aadhaar card, any of the valid government ID இருந்தால் போதும்.
உமன் வந்து அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு சார்? அவங்க ஆர்வம் அதிகமாக இருக்கு, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு சார்?
ஸோ அதனால தான் வந்து நாங்கள் கூப்பிட்டே வந்திருக்கோம். நம்மக்கிட்ட ட்ரெயின் ஆன ஒன் ஆஃப் the woman வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களே சொல்லுவாங்க இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரோனுன்றதுனால வந்து எல்லாமே வந்து ராக்கெட் சயின்ஸ்ன்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. பட் ட்ரோன் டெக்னாலஜி வந்து ரொம்ப ஈஸி தான் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அக்ரிகல்ச்சர் ட்ரோன் வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இனிஷியலாக அவங்க வரும்போது வந்து ஒரு விதமான பதத்தோட தான் இருந்தாங்க. பட் ஆனால் ஒன்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு இதுக்கான யூசஸ் எப்படி இருக்குது, டெக்னாலஜி எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுன்ற அளவுக்கு வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க.
Student age limit?
18 years இருந்தால் போதும் சார் ட்ரைனிங்க்கு. 18 to 65 years வரைக்கும் லிமிட்டு அதுதான்.
வேற எங்கெல்லாம் இந்த ட்ரோன் வச்சு இது ஃபார்மர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க?
20 ஸ்டேட்ஸ் சார், இந்தியா ஃபுல்லாக இருக்க 20 ஸ்டேட்ஸில் பண்ணுறோம்.
இப்போ இதோட லைசன்ஸ் நம்ம உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறோம்.
ஆமாம் சார், இது டிஜிசி அப்ரூவ்டு லைசன்ஸ்.
ஸோ இந்த லைசன்ஸ் வச்சு வேற என்னெல்லாம் பண்ண முடியும்? வெறும் இந்த அக்ரிகல்ச்சரல் இந்த
இல்லை, இப்போ நீங்கள் ட்ரோன் கேட்டகரி பார்த்தீங்கன்னா டிஜிசிஏ வந்து 5 டைப்ஸ் ஆஃப் கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. Nano category, micro, small, medium, large. நானோனா less than 249 grams, ஸோ மைக்ரோ வந்து 250 to 2 kg இருக்க ட்ரோன்ஸு, ஸ்மால் வந்து 2 kgலேருந்து 25 kg வரைக்கும். ஸோ மீடியம் வந்து 25 to 150, above 150 வந்து லார்ஜ் கேட்டகரி. ஸோ நம்மளோட ட்ரோன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் ரெண்டு கேட்டகரியிலையும் நம்மக்கிட்ட ட்ரோன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு ப்ரொவைட் பண்ணது எல்லாமே வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் கேட்டகரி இதெல்லாம். ஸோ நீங்கள் அந்த வெயிட் ரேஞ்சுக்குள்ளே இருக்க எல்லா ட்ரோன்ஸும் ஆப்ரேட் பண்ணலாம். இதுதான் மட்டும் கிடையாது. உங்களுக்கு லைசன்ஸ் வந்து அந்த ஸ்மால் அண்ட் மீடியம் கேட்டகரின்றது
அக்ரிகல்ச்சரல் யூஸ் அப்படின்றத தாண்டி உங்க ரியல் லைஃப்.
ரியல் லைஃப்லேயும் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
அவங்க என்ன பேசுவாங்க சார்?
ஸோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு ஒன் ஆஃப் the ஸ்டூடெண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணாங்க இந்த ஸ்கீம் மூலமாக. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
என் பேர் மேரி. நான் வந்து ஃபர்ஸ்ட் கருடா ஏரோஸ்பேஸ்க்கு வந்து இந்த மாதிரி நான் ட்ரோன் ட்ரைனிங் கற்றுக்கணுன்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து இந்த நமோ ட்ரோன் தீதி ஸ்கீம் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கீம் மூலயமா நான் வந்து 1 வீக் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இன்ஸ்ட்ரக்டர் மூலயமா எனக்கு ட்ரைனிங் கொடுத்து 1 வீக்கு இப்போ நான் வந்து ஒரு ட்ரோன் பைலட்டாக சர்டிஃபைட் ஆகியிருக்கேன்.
இப்போ பண்ணியிருக்கீங்க. இப்போ எக்ஸ்பீரியன்ஸ், ப்ராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு?
ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லைக் எங்களுக்கு ஸ்டிமுலேட்டர் மூலிமா எப்படி அது வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரி எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, ப்ளஸ் எங்களுக்கு நிறைய அதை பற்றின இன்சைட்ஸ் கொடுத்தாங்க. டெக்னாலஜி எப்படியெல்லாம் வந்து லைக் அக்ரிகல்ச்சர் மட்டும் இல்லாமல் மற்ற டெக்னாலஜிலையும் எப்படி நாங்கள் ட்ரோன் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிறைய இன்சைட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதன் மூலயமா எங்களுக்கு வந்து லைவ்லிஹுட் நிறையவே என்ஹான்ஸ் ஆகிருக்கு. என்னுடைய ஃபேமிலியை வந்து நான் இப்போது இண்டிபெண்ட்டாக நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், யாருடைய டிபெண்ட்டும் இல்லாமல். ஸோ இந்த ட்ரைனிங் மூலயமா எனக்கு ஒரு லைவ்லிஹுட்டை என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு.